உங்களை காத்திருக்கும் ஒரு சவால் உள்ளது. உங்களில் ஒருவருக்கு சாக்லேட் காத்திருக்கிறது. அதை மிகவும் அழகாக வரைவது இந்த அழுக்கு பியாண்ட் கலி என்று யாருக்குன்னு சொல்றது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் உள்ளது. நீங்கள் உங்க வாயால் வரைய வேண்டும், கைக்கல்ல. உங்களுக்கு ஒரு நிமிடம் மட்டுமே உள்ளது. ஆரம்பமாகிவிட்டது. நான் வெற்றி பெற வேண்டும், ஏனெனில் இங்கே யாரும் என்னை விட குளிர்ச்சியானவர் இல்ல. என்ன? நீங்கள் தோல்வியடைவீர். என்ன? ஏ குளிர். ஒரு சாக்லேட் கிணறும் நீளமாக இருக்க மறுதேயுமா? இல்ல, நான் ஜெயிக்க போகிறேன்.
பழையதை செய்யாமல் நான் ஒரு அருமையான யோசனை பெற்றுவிட்டேன். தடுப்பு கொண்டு சாயத்தை முழுவதுமாக வைக்காமல் ஏன் காபி மட்டும் எடுக்கிறீர்கள்?
அதை நான் எனது பெற்றுக்கொண்டேன். நான் முயற்சி செய்ய வேண்டும். ஐயோ, முயற்சி செய்தீங்களா? அது வேலை செய்ததா?
உனக்கு உன்னையே பற்றிய வெட்கமா? நீ அவனை உதவ வேண்டும் என்று நினைக்கிறேன்.
இல்ல.
ஆனால் நீ என்னை ஒப்பந்தம் செய்கிறாய். அதற்காக உன்னை பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
இளிய இறகு அது இயல்பாக செயல்படுத்தும். சரி, நான் என்ன செய்யணும்? இல்ல, அது என்ன திராட்சையில் மயக்கமடைந்தது போல, அல்லது அதை விட மோசமாக. இல்ல, ஸ்டேசி நிச்சயமாக தோல்வி அடையும். சரி, அதானா? நீயும் சிரிக்கிறியா? அப்போது நீயும் தோல்வி அடைவாய். இன்னைக்கு உன்னை பார்த்ததே இல்ல. ஓ my God, நீ என்ன செய்றாய்? உனக்கும் நீ கட்டாயம் தகுந்த பெறுவாய். இல்ல, வேண்டாம். நண்பர்களே, நேரம் முடிந்து விட்டது. நீங்கள் அங்கே வரைந்ததை பேசி எனக்கு காண்பியுங்கள். ஜூலி, அந்த சிவப்பு பழுப்பு என்ன? சாயம் கொட்டியதா? நிச்சயமாக உன் முகத்திலும் இருக்கும். சுசி, நீயும் ஏன் முழுதும் சிவப்பு ஆக்கப்பட்டாய்? நீங்கெல்லாம் தக்காளி சாப்பிட்டார்களா? இப்படி சித்திரங்களுடன் நீங்கள் வெற்றி பெற முடியாது. மைலோவின் வேலை கூட சிறப்பாக இல்லை. ஆனால் கொஞ்சமாவது அது சிவப்பு கரை இல்லை. மைலோ, நீ வெற்றி பெற்றாய். இல்ல, இது எல்லாம் எனது. வணக்கம். உங்களுக்கே
ருசியான சாக்லேட். நாங்களும் சாக்லேட் சமையலாம்.
மற்றும் நாங்கள் பெறப்போகிறோம். ஹம், இது ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹா, நான் வென்றதால் எனக்கு மகிழ்ச்சி. ஆஹா, அற்புதம். ஐயோ, சாக்லேட் எல்லாம் எங்கே?
மற்றவை எல்லா பேர் அதை குடிக்க யார் முன் வருவார்கள்? உனக்கு அதில் அவமானமில்லை?
ஓ, அதுவெல்லாம் விடு, நீ முட்டாள். அமைதி.
இந்த முறை உங்க பரிசு மிகவும் மேம்பட்டதாக இருக்கும். நீங்கள் அதை காண்கிறீங்களா?
ஒரு சிறிய நாய்களை கொண்டு வாங்க. சரி, விலை அவன் அல்ல, அவர் விட்டு நேர்ந்த முட்டாள்தான். உங்களால் இந்த முறை உங்கள் வாயால் வரைய வேண்டும். இதை நன்றாக செய்யுங்கள்.
சரி, தெரியாமலா?
நேரம் என்பது பழுத்ததை வரைவதற்கு புகழே இல்லை என நினைக்கிறேன். நீங்க நினைக்கிறது உண்மையாவே அதிகமா?
நம்ப முடியவில்லை. ஒரு புன்னகையும் சேர்க்க வேண்டும்.
எப்படி செய்யறதுன்னு எனக்கு தெரியல. என்ன வாசனை இது? ஏதாவது இறந்துட்டுதான் அல்லது ஏதாவது கருகியவைடா? எனக்கு சலிப்பாக இருக்கும் போல இருக்குது. உம் பரிசுகள். நான் என் கால்களை நீண்ட நாட்களாக கழுவவில்லை. உங்க பாதங்களை உடைய டிரான் செய்ய கடினம். அப்படின்னா உங்க மூட்டுகளுடைய டிரான் இறந்த குறுக்கு ஒன்றியல் இருக்குது.
சிக்கல் இல்லை. என்னிடத்தில் இன்னும் நிறைய இவை போன்ற வடிகட்டி தாள்கள் உள்ளன.
ஓ இல்ல,
ஐயோ பெண்மணிகளே, வரைவதை நிறுத்துங்கள். நீங்கள் என்ன வரைந்தீர்கள் என்று எங்களுக்கு காட்டுங்கள்.
அதுக்குள்ள ஆகிடுச்சு. இல்ல, இந்த கேக்கி சரியாயிருக்கிறது. ஆனால் இன்னும் சிறந்ததை நான் பார்த்திருக்கிறேன். உதாரணமாக சூசியின் என்பதே அதுவானது.
அருமை, அது மிகச் சிறப்பு. வாவ்.
நீங்களோ?
அது நல்லதில்லை. அவள் தோல்வியடைய விரும்பினாள் என்று நீங்கள் பார்க்க முடியும். ஆகட்டும், உண்மையான அழுக்கு அவளிடம்தான் இருக்கிறது. என்ன? ஆனால் சூசி என்னை உடல்நிலையற்றதாக்கினாள். இந்த பயத்தை நான் சாப்பிட விரும்புகிறேன். நீங்கள் அவசியமாக செய்ய வேண்டுமெனில் விதிகள் இப்படி இல்ல. என்ன கொடுமை! இதை சாம்பார் என்று நான் நழுவி விடுவேன்.
வணக்கம்.
அவள் உண்மையில் அதை முழுவதும் சுவைச்சிட்டாளா? இல்ல, இது உண்மையான சாக்லேட் தான்.
அதனால் நமக்கு நேரம் உள்ளது.
உங்களுக்கும் சில தேவையா பெண்களே? ஓ நன்றி.
உண்மையா தெரியுமா?
இந்த சுற்றில் உங்களின் பரிசு மேன்மையாகும்.
மீன் குப்பைக்கு சமமான மூளை, மேலும் சுவையாகவே இல்லை. நீங்கள் சாஸ்களை வைத்து வரைவீர்கள். எனக்கு இது மிகவும் வேடிக்கையாகவும் வித்தியாசமாகவும் உள்ளது. சரி, நீங்கள் தொடங்கலாம். நேரம் முடிந்துவிட்டது. நான் முன்பு சாஸ்களை வைத்து வரையவே இல்லை. அதை அழகாக செய்ய முடிவது எனக்கு தோன்றுகிறது. பல இருக்கின்ற நான் ரொம்ப சிறந்த தேர்வை கொண்டிருக்க போறேன். மற்றும் ஏன் ஃபோலி உங்களுக்கு தேவையானது? நான் குப்பை கிடங்கல்ல. என் கருத்துல தொடங்கும் நேரமும் இதுதான்.
இது நான் இதுவரை வரைந்த மிகச் சுவையான ஓவியமாக இருக்கும்.
நான் மிகவும் ஆச்சரியப்படுகிறேன். அந்த சாசுடன் தொடங்கலாம்.
முதலில் நான் பனீர் தொடங்கப் போகிறேன்.
இது மஞ்சள் நிறமோடு இருக்கிறதால் மோசமான மீன்களுக்கு நல்லது. அப்படியெனில ஆரம்பிப்போம்.
ஆமாம், என் டி செல்கள் விரைவில் தீர்ந்துவிட்டது. நாமும் விரைவில் மாற்றுச் சொத்துக்களை தேட வேண்டும்.
எனக்கு தோன்றுகிறது இது நன்றாக வருகின்றது. ஓ, சூசியின் வரையறை கூட என்னை விட சிறப்பானது. நான் சீக்கிரம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீங்க சரி, எனக்கு ஐந்து விரல்கள் உள்ளன. அதனால ஒரே நேரத்தில் ஐந்து தூரிகைகள் வைத்து வரைய முடியும். இதற்கு புது மணம் வருகிறது. எனக்கு இது சரியாக தோன்றுகிறது. நீங்கள் கொஞ்சம் சுவைக்க கூடும். இது ருசியாக இருக்கிறது. இல்லை, இது போதுமானதாக இல்லை. எனக்கு இன்னும் அதிகமான சாஸ் வேண்டும். நிலா, நீ சாஸ் சாப்பிடுறியா? ஆனால் நமக்கு உருளைக்கிழங்கு கூட இல்லையே. அது அனிமே கிரேவின்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, அது பழம் கொடுக்குமா?
S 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
இல்லை, நான் கண்டிப்பாய் தோல்வியடைவேன். சரி, நேரம் முடிந்து விட்டது. நான் இங்கு என்ன வரைந்துள்ளேன் என்று பார்க்க நேரம் வந்துள்ளது.
எனக்கு செய்வதற்கு ஒரு விஷயமே உள்ளது.
வரைவது மனதை அமைதிப்படுத்துவதாக இருந்தது. நான் காத்திருக்கிறேன்.
ஜூலி, நீ என்ன செய்யற? அவ மீன் மாதிரியே தேறல.
லேலா, நீ தீட்டியதை எனக்கு காண்பி. ஆஹா, அதுவெல்லாம் நல்லா உள்ளது. இதுவரை நான் பார்த்த மிகச்சிறந்த பூச்சியான ஓவியம் இது. சுசி, நீதான் முயற்சிக்கவே இல்லை. நான் உனக்கு இந்த மீனை கொடுக்கணும். உனக்கு இது சாப்பிட நேர்ந்தா நன்றேயா என நினைக்கிறேன். ஆனா இது மோசடி. ஏதோ ஒருத்தர் கெட்டமான மீனை கடிக்க வேண்டியிருக்கும். அத கடுப்பானதுன்னு நீ ஏன் நினைக்கிற? அது சமைக்கப்பட முடியாது. எனக்கு ஒரு அனல் மூப்பும் இருக்குது.
அழுத்தித்த போச்சு. நான் இதை பயன்படுத்த தெரியவில்லை. ஓப்ஸ்.
ஆஹா, நீசல மீன் முடிந்தது. மீன் எவ்வளவு சுவையாக இருந்தது. எங்களுக்கு இறுதியாக ஒரு சிறந்த மதிய உணவு கிடைத்துவிட்டது.
பெண்களே, இப்போதைக்கு மிகவும் அழகான பரிசு உங்களை தேடி காத்திருக்கிறது. இது நாம் ஜாடை மீச போட்டி பண்ணணும். யார் சிறப்பா செய்வாரோ அவருக்கே குழந்தை கிடைக்கும். எப்பொழுதும் போல உங்கள்கிட்ட ஒரு நிமிஷம் உள்ளது. இது ஆரம்பிக்குது.
நான் என்னமே ஒரு குழந்தை போலவே இருக்கிறேன். அதனால் அதிக விவரங்களை செய்ய வேண்டியதில்லை.
உண்மையாக நீ உன்னை அதிகமாக மதிப்பிடுகிறாய். நான் வெல்ல போகிறேன் என்பது அனைவருக்கும் தெளிவாக உள்ளது. உனக்கு கண்ணாடியை நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தாதீர்கள் என்று யாரும் சொன்னாரா? நீங்க வெறும் கண்ணாடி இல்லாம என்ன விதம் அழகான மேக்கப் செய்யறதுன்னு எனக்கு புரியல. அது ரொம்ப ஈஸியா.
நான் கிட்டத்தட்ட முடித்துக் கொண்டே இருக்கிறேன். உங்கள் எல்லாருடனும் நான் தவிர்த்து போக முடியவில்லை, ஏனெனில் எனது மேக்கப் மிக்ஸ் சிறந்தது. வாவ்! அவை அனைத்தும் பழக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகின்றன.
அவள் அதை செய்யக்கூடாத விதமாக கண்ணாடியை பயன்படுத்துகிறாள். எனக்கு தோணுது அவள ஒரு பாட்டம் கத்துக்கிட்டாள். நான் சம்மதிக்கிறேன். இப்ப நானும் சோர்வடைந்து போயிருக்கிறேன். ஏய், நீ என்ன செய்யற? ஏன் நீ உன் மேக்கப்ப கெடுத்துடுவ? இப்போ நான் கண்டிப்பா தோல்வி அடைவேன். எனக்கும் அந்த அழகான குழந்தை வேண்டும். ஒரு போட்டியாளரை நீக்கிறதுக்கு எனக்கு ஒரு யோசனை உள்ளது.
உங்களை விரைவில் சந்திக்கிறேன்.
நீங்க உங்க நகங்களை கொஞ்சம் மட்டும் முடிக்கல. நான் உங்களை உதவ முடியும். நான் நல்லவன் அல்ல. நான் மகிழ்ச்சி அடைவேன். இப்போ உனக்கு நல்லா தெரியுது, நீ பூனை மாதிரி இருப்ப. ரொம்ப நன்றி. நம்ம நான்கு நண்பர்கள் என்பது எனக்கு எப்பவும் தெரியும். அதனால இந்த அழகான பையனை யாருக்கு சரியாக கிடைக்குதுன்னு நிர்ணயிக்கலாம். ஜூலி, நீ இதை பார்த்து கூட முடியாது. நீங்க என்னுடைய அழகுணர்வை நிறுவுகிறீங்க. சூசி, இதென்ன நீ பண்ணது? நம்ம பைரேட்ஸ் போல விளையாடிட்டே இருக்குதுல்ல. பட் மெல்லோவனோட மாஸ்க் அப் ரொம்ப அழகா வந்துச்சு. எனவே பிளஃபி இப்ப அவளோட நண்பர்கள் ஆகி விடுவான்.
அதனால் நான் உன்னை காதலிப்பேன்.
நீங்கள் வருவீர்கள்.
ஓ ஐயோ, எனக்கு தோன்றும்தால் மாலி பூனை குட்டிகளுக்கு ஒவ்வாமை. அதற்கொயிலை நாமே ஒரு மிருதுவான ஒன்று வைத்துக் கொள்வோம். ஓ வணக்கம்.
பெரும்பாலான காலமும் நாம் ஒரு மருத்துவரை அழைக்க வேண்டும், சரிதானே பிளபி?
நன்றா. எளிமையான ஒன்றை தொடங்கலாம். எனக்கு சில பிரெஞ்சு பர்கங்கிழங்கு வறுவல்கள் சமைக்கவும்.
எளிதானது. அது செய்யப்படும். நான் சமையல் கற்க வேண்டும். எல்லோரும் உருளைக்கிழங்கு தோல் சரிக்கையில நான் எண்ணெயை சூடாக விடுவது நல்லது. இல்லைனால் அது எப்போதும் அதிகம் இருக்காது. நல்லா வெண்ணெய் கிட்டத்தட்ட கொதிக்க ஆரம்பிச்சிட்டுச்சு. இதுவே ரெடி செய்யப்பட்ட பிரெஞ்சு ஃப்ரை குச்சிகளை ஊற்ற நேரம் வந்துட்டுச்சு.
நிறுத்துங்கள்.
நான் சொல்கிறேன், உதவியாக இருக்கலாம்.
பிளஷ்.
ஒன்னு என்ன பண்ற ஷுவஸ் உணவு அவன் கொதிக்கும் எண்ணெயால் ஹம்பீர் நசிக்கப்பட்டோம். எண்ணெயை கவனமாக ஊற்ற வேண்டும். பின்னர் உருளைக்கிழங்கை சமமாக பொரிக்க வேண்டும்.
அதை நறுக்கு, எது கடினமில்லை.
French fries
சுசாச பொருட்கள் மட்டுமே சேர்க்க வேண்டியுள்ளது.
Fries, it's ready to story where to உருளைக்கிழங்கு. Zebra inferior French fries experience. Um, probably real clay. சிறிய உருளைக்கிழங்குகளிலிருந்து உண்மையின் சுவையற்றை உருவாக்கப் போகிறேன். எனக்கு தேவை பேகன், சில சாஸ்.
Entry, systems burger.
இது ரொம்ப நன்றாக மணக்கிறது. ஓ, நான் இன்னும் எல்லாவற்றையும் இழந்து விடவில்லை. ஜெல்லி கேண்டி உருளைக்கிழங்கு. இதை பாகுப சிறப்பிலில் மூழ்கினால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று சொல்கிறார்கள்.
வணக்கம் மற்றும் வரவேற்கிறேன்.
நான் நடுவில் உருளைக்கிழங்குகளுடன் முயற்சிக்க தொடங்குகிறேன். பாட்டி, இது மிகவும் நன்றாக உள்ளது. ஓ இஷ், எனக்கு ரோஸ்மரி பிடிக்கவில்லை. மன்னிக்கவும் மாதம் செஃப், ஆனால் எனக்கு இது பிடிக்கவில்லை.
என்ன?
ஆனால் மாமரலேட் உருளைக்கிழங்குகளின் யோசனை எனக்கு செய்யுள். சகோதரா, நீ சிறப்பாக செய்கிறாய். இப்பொழுது யாரை தேர்ந்தெடுப்பது எனக்கு தெரியவில்லை. அப்படியே இருக்கட்டும் பாட்டி. இந்த முறை இந்த பணி அதிகம் கடினம். நீங்கள் சூஷி சமைக்க வேண்டும்.
வாங்க எஸ் இரண்டு மைல் ஃபாசஃபடி சுஷி சுஷி. ஆம், கிராமிய பகுதிகளில் சுஷி என்றால் என்ன எனக்கு தெரியவில்லை. அதுதான் என்ன? நீங்கள் கனவு காணாத சுஷியை நான் செய்வேன். சாதாரண சுஷியா?
செய்யப்பட்ட சுஷி. கிரீம் சீஸ் பதிலில் அப்பகுதியில் ருசிகரமான விப்ட் கிரீம் இருக்கும்.
அகங்காரம் காட்டாதே.
சாக்லேட் சிறப்பை மறக்காதீர்கள்.
Are a sewer ceremony arsene. The non-free sushi and cherry kedupam. Ankurin wrong. Sefukaparn stay marin பண்றது. இன்னும் எதுவும் சீட்டா இல்ல. It's இல்லை. சரி, உங்ககிட்ட எத்தனை அருவருப்பான சுஷி உள்ளன அப்படின்னு பார்ப்போம். நான் சாஸ் சேர்க்கவும் முடியும்.
எது அது? அவோகாடோ.
அவங்க அனைத்தையும் சிஃபை பருகுவாங்க. இது அவங்க பாட்டி விரும்புவாங்க.
டாடா, சரியான சுஷி கிட்டத்தட்ட தயார்.
உங்க சுஷி அப்படின்னு நினைக்கல.
முக்கியமானது, பெரிய துண்டுகளாக வெட்டப்பட்ட வெற்றிலை மீனை அதிகம் சேர்க்க வேண்டும்.
மேலாவது சோயா சாஸ் பத்தி மறக்க கூடாது.
ஆம். Adi Sarkar. Serene.
Societies cows air ring or reverse.
Super sushi um out of Frieders.
Bingo.
Um and cream surfing for lays security um friendly and corvert irki. வெள்ளரி சுஷி எம் பண்ணக்கூடாது. சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். மிக காய்ச்சாடு. அது என்ன?
உங்கள்
வெள்ளரிக்காய் சுஷி செய்ய சொல்லப்படுகிற பொருள் ஆகும். அதில் நீ கொண்டு சேர்த்து சோறினை அதிகமாக சேர்க்க வேண்டும்.
நல்லது செய்யலாம்.
கொஞ்சம் காத்திரு, நான் முடிக்கவில்லை.
டாடா, தொலைந்த நீர் அழகு.
ஆமாம், குங்குமப்பூ மற்றும் அரிசி சுஷியை நான் பார்த்ததில்லை. அவைகளில் மீன்களும் இல்லை. நான் அதை பிடிக்கவில்லை. ஆனால் நான் இனிப்பு சுஷியை சுவைத்து மகிழ்ச்சி அடைவேன். சுவையானது.
இதை அற்புதமாகவே எனக்கு தோன்றவில்லை. கடைசி வேட்பாளர் மீதம் இருக்கிறார்.
நாம் உங்களை பார்க்க போறோம்.
இங்கே அவை உள்ளன. கம்மி விலை, மிக நல்லது. மேடம் ஷெஃப், நீங்களே வென்று விட்டீர்கள்.
வந்து இது வெளிப்படையாக இருந்தது.
யாச் ஒருவர் ஒரு வாற்றனை செய்யலாம் என்று நான் நம்புகிறேன்.
நீங்க மாவுள தொடங்கணும்னு கேட்டேன். அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன்.
பார்வையிட்டதற்கு.
ஒரு சில சர்க்கரை சேர்ப்போம்.
காக்கி விடு.
சரியானது. மா சேர்க்க நேரம்.
நீங்கள் ஓஹோ, என் மூக்குல ஏதாவது வந்துடுச்சு போல இருக்கு. சரி, இதோ ஒரு வெஃபோல். பரவாயில்ல, இந்த மா எனக்கு சுவையான வெஃபோல் பண்ண போதுமானது. நீ சரியா எல்லாத்தையும் கலந்து விடணும். நாம இங்க அதை பைவோம்.
ஐயோ.
இப்போது என்ன ஸ்டூ பண்ணப்பட்ட மாவை வியாஃபிள் அடுப்பு மீது ஊற்றலாம். இது என் சகோதரியின் வாழ்க்கையில ரொம்ப ருசியான வியாஃபிள்களா இருக்கும்.
அம் மாவு ரொம்ப சுவையாக இருந்தது, முக்கியமா முட்டையின் ஓடு இல்லாம. இது ஒரு நல்ல வாஃபல் ஆகும் அப்படின்னு நம்புறேன். Southern Burger நாளை கிராமர்கள் சிங்கர் விளாயகம் அவன் ஃப்ரீ days I நான் முழு பொழுத கத்தரிக்காய் சேர்த்துக் கொள்ளுவேன். அதை பயன்படுத்தி மாவு தயாரிப்பேன்.
சரியானது.
சத்தைனா எசப்ப.
மேலும் ஒரு
நன்றாக கலக்குவோம்.
நிமிர்ந்து உட்காருங்கள்.
எனக்கு
அது கூட நச்சமாக இருக்கிறது.
உங்க விட அதிகமா நல்லது. அதை வடல இரண்டணியில் ஊற்றலாம். And so was the Resam and Curry Currency Console.
ஆமா, நேரம் வர்றதுக்கு நல்லா இருக்கு. ஓ, வாபிள் கொஞ்சம் கரைந்து போச்சு போல.
பதியுமா இது மனசுக்கு இனிமே இல்லாத தோற்றம் இருக்கட்டும். அதுக்கு மீது கிரீம், சில பேரிக்காட்டு திராட்சைகள் மற்றும் சாக்லேட் சாறை சேர்த்து விடுவேன். அது அற்புதம். மேலும் நான் மறு
என வாஃபிள்ஸ்ல மேப்பிள் சர்க்கரை பாகு.
Another wire Christian Asisafri Erso.
அது மிகவும் சுவையாக உள்ளது.
Mountains and Recall
கிரேமைட் ஏற்கனவே
Arikal Warshes and Shrekins.
பார்ப்போம், இதைத்தான் நான் ஆரம்பிக்கிறேன். ஓ வாம், உங்கள் வாஃபிள் அதிகமாக வேகிவிட்டது. அதை நான் சாப்பிட மாட்டேன். இதையா? ஏ, இந்த வாஃபிள் புல் மற்றும் கத்திரிக்காய் போல் சாடிக்கும். எனக்கு பிடிக்கவே இல்லை. அருவருப்பாக உள்ளது. ஆனால் இதுதான் சூப்பராக உள்ளது. ஓ ஆம், எனக்கு வேண்டியது இதுதான். பாட்டி, நீங்க இந்த சுற்றை வெற்றி பெற்றுக் கொண்டீங்க. ஹூரே.
நான் ஒரு ருசிகரமான காபி குடிக்க விரும்புகிறேன். அது பண்ணப்படும் எளிதாக. நான் ஒரு அதிசயமான யோசனை எடுத்துள்ளேன். சூடான காஃபி மன விடியலை உண்டாக்குவது. இன்னைக்கு குளிர்ந்த காஃபி, அதாவது ப்ரொபுஷினோ, மனக்கலக்கம் ஏற்படுத்துகிறது. நீங்க வந்து ஒரு பெரிய செப்பியில நுரை எறியணும். அப்புறம் அதுல சுவையான சாக்லேட் சர்பை சேர்க்கணும். ஃபிலிமு கண்டிப்பா காப்பியை மறக்க கூடாது. எனக்கு அது ஸ்டார்பக்ஸ்ல இருந்து கிடைச்சது. மேலும் வந்து ஒரு ட்விட்ச் சாக்லேட் காக்டெயில் இருக்கும்.
நிச்சயமாக நான் அல்ல அதிகம்.
நான் இதை பழுக்க வைத்து செய்து பால் பதிலாக பயன்படுத்துவேன்.
Sender Trace and Friandal I Coffee Content. Answers for the word reader and Ikers dirty.
மோசமானவள்.
டட்டா, இதுவே முடிவு. நீங்க கிரீமையும் சில சாக்லேட் இனிப்புகளையும் சேர்க்கணும்.
அதுக்கு பெயர் என்ன?
ஓரியோ குழி. ம் ம் ரொம்ப சவரசியா உள்ளது. மேலும் ஒரு கேண்டி பார். நிச்சயம் நம்மளால கம்பிகளை மறக்க முடியாது. அச்சா, சரி.
காப்பி பண்ணுவதற்கு எனது முறை. ஒரு அளவுகோலின் உதவியுடன் நான்கு பாட்சிகள் அளவிடுவேன். சரியா? The first one விடுறீம் right to swing நிலைக்கு கொண்டு வருவேன். பார்த்து கற்றுக்கிறேங்க.
காப்பி என்றால் நானே இல்லையா?
இதை காஃபி கோப்பையில ஊற்றுவேன். நான் பாலை சாய்க்கவும் பண்ணுவேன்.
நீங்க தோற்றத்தையும் மறக்க கூடாது. என்ன அழகு!
உம், நான் நடுவிலிருந்து தொடங்குவேன். பாட்டி, இந்த காஃபியை நான் எப்போதும் அடையாளம் காண முடியும். உனக்கும் செய்த நேரம் வந்துவிட்டது. என் சாட்சி இது எவ்வளவும் பிடிக்கவே பிடிக்கவில்லை. முதல் மக் பலம் மகிழ்ச்சி அளிக்கிறது. சுவையானது, ஆனால் எனக்கு கொஞ்சம் கசப்பாக உள்ளது.
இல்ல.
கடைசி போட்டியாளர் வெற்றி பெறவிட்டு சென்றார். ம்ம், அதுவே ரொம்ப குளிர் சாதனம். அண்ணா, இந்த சுற்று நீதான் ஜெயிச்சுள்ள. ஆமா.